உனக்கு ஒரு கொடை ஒன்று போட. உனக்கு உனக்கெல்லாம் என்னடா கொடை?
அத்தை நான்
என்ன கொடை? என்ன உனக்கெல்லாம் ஒரு கண்ணாடி ஒரு கேடு, உனக்கெல்லாம் ஒரு கண்ணாடி.
என்னடா நான் பொண்ணு
நீங்க இருக்கிற ஸ்டைலுக்கு முன்னே வந்து மர்மைன்னு பாக்குறேன், இல்லைன்னா தூக்கி போட்டு மீச்சு புரிய முடிச்சுக்க.
பொம்பளைன்னு பார்க்குறேன். இல்லைனா அடிச்சு இல்லைனா அடி
நீங்க ஏய் என்ன செய்வறப்பா? போட்டே ஏ பாப்பா.
அத்தா பொம்பளை
என்ன என்ன என்ன
பொம்பளை பேசுற
என்ன
உன்னோட பெரிய தானே? உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமா? நான் என்ன சொல்லிட்டு போனேன் உன்னைய?
தாலி கொட்டுதானே கொழுவு கொடுத்துட்டோமா?
மாடி எனக்கு நீங்க பேசுறது கிரு கிருன்னு வருது, இப்படி சொல்றீங்களே.
நான் என்ன பண்ணுமா சொல்லுமா, இதுக்கு சொல்லுடி சொல்லு.
எனக்கு என்ன திண்டேன், என்ன கொடுத்தேன் உனக்கு அவன்?
பாடியா போற
அம்மா எனக்கு கிரு கிருன்னு வருதுமா, நீங்க செய்யறது என்னால முடியல.
என்ன எழுத்து வச்சு பேசுனே தெரியல.
அழுவாடுமா.
சொன்னா ஜூஸ் குடு.
அண்ணா, இதுக்கப்புறம் மூத்தத்தை குடிக்காத குடி.
ஏ சொன்னா என்ன அது மச்சான் தானே குடிக்கிறான்.
ஆ அண்ணா, ம்
ஆ ஒரு பொண்டாட்டிக்கு கட்டிக்கினே அவஸ்தைப்படுறான். ஒரு ரெண்டு பேரை கட்டி நான் படுற பாடு இது என்ன எனக்கு தான் தெரியும் அது, புரியுதா?
ம் அதுக்கு நாங்களுக்கு இந்த சிஷ்யா.
ஆமாம், இதுதான் திருஷ்டி உனக்கு, இதுதான் திருஷ்டி. பேசாமே வேலையை பாருங்களே, மச்சான் தூங்க போனேன் இப்போ.
ம்
ஆ சொ மச்சான்
நான் வேலை பார்க்கணுமா?
போட்டுக்கோ.
மச்சான் ஒரு சாங் ஒன்று போடுறது தண்டமா?
பிறந்தது தெண்டம். ஆமா.
ஆ நான் நான் எதுக்கு தண்டம்?
ம்
உன் வயிற்றுல ஒரு குழந்த, என் வயிற்றுல குழந்த குழந்த இருக்குல்ல, நான் எப்படி தண்டம்?
ம்
நான் ஆம்பளை சிங்கம், ஆம்பளை குட்டி நான்.
ம்
ராஜ்
அதுக்கு தான் இத்தனை அநியாயம் பண்ண நீ இடியட்.
இங்கே பாரு, ராஜா பகுத் மாதிரி இருக்கிற நான் மச்சான்.
நீ ராஜா பௌத் மாதிரி இருக்க,
ஆமாம். ம்
பேப்பருங்க பிறகு மாதிரி இருக்க.
ஏய் அப்படியா? ஏண்டி ரெண்டு பேரும் என்னை தூங்க விட்டு என் பாக்கெட்டு இந்த காசை திருடணும் தானே நீங்கள்?
ம் எப்பா
ஆ எப்போ டெய்லியும் தான், டெய்லியும் தான்.
எப்பக்கா பத்தியா பிராட
நீ பாத்தியடா?
ஆ
போட்டு
நீ பாத்தியா?
பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஆ டெய்லியும் வருவேன், கா பா பாக்கெட்டில் காசு வைப்பேன்.
எப்பா ம்
ஆயிரரூபா எடுத்துக்கின்னு ஒரு சுகம் ஆச்சு எனக்கு கொடுத்தீங்களாடி இது வரைக்கும்? ஆ சொல்லு சொல்லு சொல்லுடி.
அப்ப எடுத்துனக்கு என்ன நினைக்க முடியாது நாங்கோ? என்ன சொல்றது?
ஆ ஆ
உன் மூஞ்சிக்கு ஃபாரின் வேற,
போட்டு.
ஏய் சரோஜா அடிக்காத சரோஜா.
ஃபாரின்.
ஏய் என்ன சொன்னான்? மாத்தா கிறங்கு வருது.
அட பாவி, என்னடா போயிட்டு வரக்குள்ளே ரெண்டு பேர்த்தையும் முடிச்சுட்ட?
ம் ஆமாம், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டான் அத்தை.
ஆ
எப்படி மாப்பிள்ளை,
என்ன ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே ரெண்டு பேரையும் இப்படி முடிச்சிருக்க? என்னடா போட்டு மடக்கி முடிச்ச?
எப்படி மாப்பிள்ளை சூப்பரா? ரெண்டு பேரும் முடிச்சிட்டுனா சொன்ன மாதிரி.
என்ன சூப்பரா? நீ என்ன ஒரு மனுஷன், நீனே ஒரு வேலை பார்க்காம வெட்டி பார்க்க இருக்க, உனக்கு ரெண்டாடா?
மாமா அத்தை இந்த மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
ரெண்டு பொண்டாட்டி, நான் மூணு பொண்டாட்டி கட்டுவான் சரியா? பையில நான் ஏதாச்சும் சீர்
ஏ சரி சும்மா அட, நானே ரெண்டு பிள்ளைகளும் லவக்கன்னு முடிச்சுட்டேன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு மாதிரியா வந்து நிக்கிற, ஒரு மரியாதை இல்லாம பேசுற.
ஆ
அத்தை வந்து இருக்கிற உட்காந்து உட்காந்து
ஆ
என்ன
பேச இருக்க.
எந்திரி.
அத்தை மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுங்க.
ஆமா, உனக்கு கிழிச்சுக்கிட்டு இருப்ப மதியாரி.
உங்கள் பொ உங்கள் ரெண்டு பொ
போயிட்டு வரக்குள்ள இன்னும் நாலு பிள்ளையா இருந்தா அதையும் சேர்த்து சுத்தி வச்சிருப்ப.
அத்தை மரியாதை கொடுங்க.
ஆ
ஆ இறங்கு கீழே.
உங்கள் ரெண்டு சொன்னா சரிங்க
அண்ணா
ஏண்டா பாவி, சித்த பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தானே உன்னை பொறுப்பா விட்டுட்டு போனேன். நீ ஹெலிகாப்டர் மாட்டா ஒன்று கொண்டாந்து இப்படி மேலே சுத்த விடையிலே செத்த நீ எத்தனை வேற சுத்துறேன்ட்டு போயிட்டு வரக்குள்ளே ரெண்டு பிள்ளை இருக்க முடிச்சுட்ட, கூட ரெண்டா தான் அதையும் சேர்த்து பேடா.
அத்தை. அது மாமா மச்சானோட சி மருமகனோட ஓரத்தை அத்தை.
ஆ சீ போடா அங்கிட்டு. என்னட்ட என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்க?
மருமகனோட பலம் அத்தை அது.
என்ன பழம்
சொல்லு.
என்ன வார்த்தை?
ஒன்றுனா ஒன்று, ஒன்று இல்லை ஒன்று, மூணு கட்டுவேன். ஒன்று ஒன்று நினச்சா ஒன்று நினச்சா ஒன்று ஒன்று
பாத்தீங்களா எப்படி சரியான்னு மூணு கட்டுவானா?
ரெண்டு நிமிஷம் அக்கா இல்ல, நாலு பொண்டாடி வேணுமா இதுக்கு?
சொன்னான். அத்தை முன்னாடி நான் அசிங்கம் பார்த்ததை சொன்னான்.
ம், என்ன நான் அசிங்கப்படுத்தினேன்?
அத்தையை எப்பயோ ஒரு நாள் அத் என்னது உண்மையாக சொன்னான்.
உண்மையை சொன்னாலா?
ஆமாம் கட்டுவேன், நான் ஆம்பளை என்ன மச்சான் பார்த்தியா இவ்வளோ ஆ ஆம்பளை சிங்கம் மாதிரி இருக்கேன்.
ஆ ம்
என்ன இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற?
அத்தை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ என்னத்தை பார்க்க என்னத்தை பார்க்க
எனக்கு நீங்கள் நீங்கள் எனக்கு ஒரு சீரியஸ் எதுவுமே செய்யலை, நகை போடல, பைக் பைக் வாங்கி தரல, எதுவுமே பண்ணல.
என்னத்துக்கு சீரு செய்ய? எந்த பைக்கு? எத்தனை அடி பைக்கு?
நான்
எத்தனை சீரு? ஆ உங்க மோரக்கட்டைக்கு ஒண்ணுக்கு பத்தாண்டு கூட உன்னையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிற.
நான் ஃப்ரீ அத்தா அத்தா நான் ஃப்ரீயாக உங்கள் ரெண்டு பேர் ரெண்டு மகளுக்கு நான் வாழ்க்கை கொடுத்துருக்கேன். நல்லா நல்
என்ன என்ன ரொம்ப வேகம் பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன வேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நல்லா இங்கே பாருங்க, நல்லா போயிட்டு இந்த குடும்பத்தில் கிறங்க மாதிரி வந்து பிரச்சனை பண்ணுறீங்க.
எதுக்கு வேகம் பண்ற? ஆ? உனக்கு ஒரு கொடை ஒண்ணு போட உனக்கு உனக்கெல்லாம் என்னடா கொடை?
அத்தா அத்தை அத்தா பேசாமல் இருங்க.
என்ன கொடை?
வந்தீங்களா சாப்பிட்டீங்களா துண்ணீங்களா?
உங்களுக்கு தான் அறிவு வேணா? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உனக்கு எத்தனை பேரு?
வந்தோமா சாப்பிட்டீங்களா போன மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடாது, புரியுதா?
என்ன பிரச்சனை பண்ண?
நான்
என்ன உனக்கெல்லாம் ஒரு கண்ணாடி ஒரு கேடு, உனக்கெல்லாம் ஒரு கண்ணாடி.
என்னடா நான் மம்மி நான் அப்படி பேசுறேன்?
நீங்க இருக்கிற ஸ்டைலுக்கு முடிய பாரு, இந்த முடிக்கு என்ன கூட இல்லை.
சொன்னா
உனக்கு எத்தனை கொண்டாட்டி எத்தனை கொண்டாட்டின்னு கேட்க
விடுமா விடுமா.
எனக்கு கேவலம் பேசுடா.
விடுமாவா சொன்னா ஓடி போயிரு, உன்னையும் சாத்தி போடுவேன் சாத்தி.
சொன்ன
அந்த பிள்ளைதான் தொத்தி இருக்குன்னா நீனு சேர்ந்து தொத்திக்கிட்டு வந்திருக்க.
என்ன நான் எங்க தத்துறேன்?
ஆ
சரோஜா, இதெல்லாம் நல்லதில்லை, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
என்னத்தை போட்டு வாட்டியாங்கல்ல?
என்ன நல்லது கிடையாது.
உங்கள் அம்மாவை சொல்லுவேங்க.
நீ நீ
நான் தான்
ஏ என்ன சொல்ல
எப்படி பேசுற?
இதெல்லாம் நல்லது அத்தா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
என்ன சொல்ல? உன்னை குடும்பத்தை பாத்துக்கிறதானே தூக்கிட்டு போனேன்.
பொம்பளைன்னு பார்க்குறேன், இல்லைனா அடிச்சு இல்லைனா அடி.
முன்னே வந்து மர்மைன்னு பாக்குறேன், இல்லைன்னா தூக்கி போட்டு மீச்சு புரிய முடிச்சுக்க நீங்க. ஏ என்ன செய்வறப்பா? போகட்டு போகட்டு போ முத.
இறக்கடா கை
என்னடா எங்க அம்மா?
ஐயா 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 சரி விடுங்கம்மா, ஒரே இதை போட்டு அடிக்காதீங்கம்மா, செத்து கத்து போயிடுவேன்.
ஏய் அத்தா அத்தை சூனியக்காரன் மந்தி சூனிய வச்சுட்டுல என் குடும்பத்துக்கு ஆ நான் முருங்கா குழம்பு வச்சு கொடுத்தாங்க, சிக்கன் குழம்பு வச்சு கொடு எல்லாம் பண்ணாங்க.
ஆ ஆமா அப்படிதான் வைப்பேன். ஆ சரி
இப்போ பாரு, நீங்கள் வந்து தானே என்னை கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிக்கத்தான் செய்வாங்க. இன்னும் இருக்க இருக்க உனக்கு சாப்பாடு கொடுத்து அடிக்கத்தான் செய்வாங்க.
நீங்கள் பேசாமல் நீங்கள் பேசாமல் போயிடுங்க.
ஏன் ஏன் எங்க என்ன அந்த
நான் சந்தோஷமாக இருக்கேன் என் பொண்டாட்டின்னு கூட
என்ன சந்தோஷமா இருக்க?
சேர்ல உட்காந்து நீங்க
நான் சந்தோஷமா இருக்கேன்.
பன்னாட்டி கூட எங்களை கூட இன்னொருத்தர் கூட என்ஜாய் பண்ணணும்.
கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவனுக்கு இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஏ எந்திரி மொத.
அமெரிக்கா போய்
எது நான் நான் உட்காந்துக்க காலையெல்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ சரோஜா
நான் என்ன நிக்கிறேன்ல?
எழுடா நாய் எழுடு.
ஏன் நான் நிக்கிறேன்னா என்ன? இழுத்து இறங்கி அடி மொத. எப்படின்னு பாரு. ஐயோ தவக்கால மாட்டா இருந்துகிட்டு என்ன ஒரு சப்பக்கிறேன்னு பாரு.
எனக்கு ஒரு சேர் ஒரு கேடு சேர் வேணுமா நீக்கு? மம்மி இங்கே இருக்கத்த? ஆ மம்மி அத்தை எனக்கு இங்கே இருக்கத்தானே மரியாதை வேணும் தானே.
எங்க கண்மணி அடிக்காத ஓடு. என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நான் போறேன், நீ போய் தொலைக்கிட்டு ஓடு.
போ போ.
அத்தை
என்ன பாப்பா என்ன
அத்தா பொம்பளை
என்ன பொம்பளை பேசுற?
என்ன என்ன என்னடா சர்க்கஸ் மாட்டா
பொம்பளைன்னு பார்க்குறேன்.
என்ன
உருட்டுற? நீ வெளிநாட்டுல வேலை பார்த்தியா இல்ல சர்க்கஸ்ல பாத்தியா?
ம்
என்ன இங்கிட்டு இங்கிட்டு விட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நான்
பிரேக் டான்ஸ்
ஆ என்ன
அத்தா, எங்க எங்க வேலை பார்த்தா உனக்கு என்ன? உங்க ரெண்டு பொண்ணுங்களை நான் நல்லா பார்த்துக்கலையா?
எங்க
எங்க பாத்துக்கிற நீ?
ஆ சொல்லுங்க, நல்லா பார்த்து நல்லா பார்த்துக்கலையா?
ஈசிஆர் போட்டு என் பிள்ளைய ரெண்டு உனக்கு என்ன அடிமையா? என்ன பாத்துக்கிற?
ஒரு ஜூஸ்.
கேளு கேளு, என்னடி என்னடி சொல்றி? ஏய் சொல்ற,
என்ன வாங்கி கொடுத்தேன்?
என்ன என்ன சொல்ற?
ஏய் சொல்றி, சொல்லுங்கடி.
என்ன அடி?
என்ன சொல்ற? என்ன என்ன சொல்ற?
ஆ ஏய் எனக்கு குடு எனக்கு குடும்ப
ஏ
ஏய்
ஏய் எனக்கு குடும்பத்தில் அடிக்க வரீங்களா?
என்ன கலட்டுடா புல்லட்டு.
ஆ
ஆமா, பெரிய பயில்வா மாட்டா கலட்டுறான் பாரு.
எனக்கு குடும்பத்தில் அடிக்கிறீங்களா? என்ன பண்ணுறேன்னு பாரு,
என்ன
என்ன பண்ண
என்ன பண்ணுறேன்னு பாரு.
செய்ய போற? ஆடா வா, உன்னை இப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு வா மொத, வா மொத.
ஏய் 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 அத்தா அத்தா
நான் ஸ்டேஷன்ல கிளம்புங்கம்மா. ஸ்டேஷன்ல கட்டி வச்சதே சரியா இருக்கும். வாங்கம்மா மொத, வா மொத.
அத்தா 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 வேணாம் அத்தா, அத்தா வேணாம் அத்தா, அத்தா அத்தா.
நீ நீ வா, உன்னை கட்டி வச்சதே சரியா வரும். வா வா மொத. கோவத்துல பேசுறேன் சரிங்க தே, நான் தெரியாம தான் அப்படி சொல்றீங்க. என்னட்டு தானே வேகம் பண்ணி பனியனையெல்லாம் கழட்டுற.
ஆமா, நான் என்ன தப்பு
உனக்கு என்ன அவ்வளவு தைரியமாடா? இல்ல அவ்வளவு தைரியமான்னு கேக்குறேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
அவ்வளவு தைரியமா? நீ என்ன தப்பு பண்ணல?
நான் என்ன தப்பு பண்ணேன்?
பாத்துக்க சொல்லிட்டு பொறுப்பா விட்டுட்டு போனதுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒன்னொரு பிள்ளைய முடிச்சிருக்கிய.
ஆமா அத்தா அத்தா, உங்களுக்கு செலவு மிச்சம் அத்தா, செலவு.
ஒண்ணு கட்டுனா ஒண்ணு இலவச மாட்டா செஞ்சிருக்கிய. அப்ப நீ எப்படிப்பட்டவனா இருப்ப? சே வாடா மொத, நீ போட மொத விட போடா மொத போட போடல.
அத்தா.
உங்களுக்கு என்ன அறிவு வேணாமா? உன்னோட பெரிய தானே, உனக்கு வேணாமா?
என்ன
உனக்கு வேணாமா? நான் என்ன சொல்லிட்டு போனேன் உன்னைய?
அவன் கண்ணை பார்த்து அடிச்சுட்டு போயிட்டான்.
கண்ணை பார்த்து அடிக்க வேணாம். ஒன்ன கட்டுனா ஒண்ணு இலவசம். இது கதையில தான் கேட்டு இந்த என் வீட்லயே இப்படி நடக்குது. நீங்க இப்படி செய்யலாமா? ரெண்டு பேர் தான் கண்டி போச்சு, கூட நாலு பேர் தான் அதையும் சேர்த்து கட்டத்துக்கு நீங்க ஒருத்தொருத்த விட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
அவன் என்ன வச்சு காசே தெரியல.
அல்லம்மா, அப்படி இல்லம்மா.
ஆ
அவன் புல்லட் வந்து Saroja I love you, Saroja I love you வந்து இவ பார்த்து ஆமே
இவன் என்னத்த கண்டு போனா? நீ உன் மேல தானே கல்யாணம் முடிச்ச, இவன் ஏன் போனா?
என்ன தெரியாது எனக்கு, அவளுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
ஏன் லலிதா? ஆ
செஞ்சது கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஏன் லலிதா இப்படி தெரியும்? கல்யாணம் பண்ணா உனக்கு பித்து கொண்டு போய் தெரியுது லலிதா.
எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு உன்னால இம்சையா இருக்குது.
அம்மா இனிமேல் எனக்கு தாலி கட்டு கொழுந்து கொடுத்துட்டா, இவனுக்கு தாலி கட்டு தான் எனக்கு கொழுந்து கொடுத்துட்டம்மா.
மாடி எனக்கு நீங்க பேசுறது கிரு கிருன்னு வருது. இப்படி சொல்றீங்களே எனக்கு
நான் என்ன பண்ணுமா சொல்லுமா, இதுக்கு சொல்லுடி சொல்லு.
என்ன இவ்வளவு திண்டேன், என்ன இவ்வளவு கொடுத்தேன் உனக்கு அவன்?
பாடியா போல
அம்மா எனக்கு கிரு கிருன்னு வருதுமா, நீங்க செய்கிறது என்னால முடியல,
என்ன எழுத்து வச்சு பேசினே தெரியல.
அழுவானம்மா, அழுவானம்
முடியலம்மா. நீங்க செய்கிறது எனக்கு தலையே சுத்துது.
நான்
நீங்க செய்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கே நாலு புருஷன்.
என் குடும்பமே சரியில்லை, எனக்கு சரியில்லை.
அம்மா, இன்னொரு மாதிரி அப்படி சேர்க்க மாட்டேம்மா.
நான் விட்டுட்டு தானே போனேன்.
அம்மா.
போயிட்டு உன்னையத்தே கட்டி கொடுத்தேன்னா நீ எப்படி விட போய் மாண்ட?
சாரிம்மா.